நல்லாசிரியர் விருதுக்கு தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். தேசிய விருதுக்கு தேர்வான ஐம்பது பேரின் பட்டியலை மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்ட நிலையில் தமிழகத்தில் இருந்து இரண்டு ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். மதுரை டிவிஎஸ் மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர் முரளிதரன் ரம்யா சேதுராமன், வேலூர் ராஜகுப்பம் நடுநிலைப் பள்ளி ஆசிரியர் கோபிநாத் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். வரும் ஐந்தாம் தேதி டெல்லியில் நடைபெறும் விழாவில் ஐம்பதாயிரம் ரொக்கப்பரிசு, வெள்ளிப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது.
நல்லாசிரியர் விருது அறிவிக்கப்பட்டுள்ள பள்ளி ஆசிரியர் முரளிதரனை பள்ளி நிர்வாகத்தினர் கௌரவப்படுத்தினர். மதுரை சுந்தரராஜபுரம் பகுதியில் உள்ள டிவிஎஸ் சுந்தரம் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் முரளிதரனுக்கு பொன்னாடை அணிவித்து கேடயம் வழங்கி பள்ளி நிர்வாகிகள் கௌரவப்படுத்தினர்.
என்னுடைய சர்வீஸில் எந்த ஒரு மாணவனும் ஃபெயில் ஆகலை. அது வந்து ஒரு பெரிய சாதனையாக இருக்கும். ஸ்டேட் ரேங்க் ரெண்டு தடவை வாங்கியிருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் ரேங்க்கும் நிறைய வருஷம் வாங்கியிருக்காங்க. நாங்கள் வந்து டீச்சிங் ஃபேமிலி தான். எங்கள் அப்பாவும் டீச்சர் தான். அதனால் டீச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி விரும்பி தான் சொன்னேன். என்னுடைய ரோல் மாடல் வந்து என்னுடைய டீச்சர்ஸ் தான். ஸ்கூலில் படித்த டீச்சர்ஸ். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்ல ஹோலிஸ்டிக் அப்ரோச் பண்ணுவாங்க. ஹோலிஸ்டிக்னா அன்பாக பேசுவாங்க, கடுமையாக எந்த சொல்லும் சொல்ல மாட்டாங்க, ரொம்ப கேர் எடுத்துக்குவாங்க. அந்த பழக்கம் வந்து எனக்கும் அப்படியே வந்துருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.